மகாசக்தி அம்பிகே நமோ நமோ மகள சிதிகாதேவி நமோ நம ஓம். ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமரி தீமகி தன்னோ துர்க்க பிரச்சோதயா நமோ நமः. ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமரி தீமகி தன்னோ துர்க்க பிரச்சோதயா நமோ நமः. ஓம் காத்யாயன வித்மஹே கன்யாகுமரி தீமகி தன்னோ துர்க்க பிரச்சோதயா நமோ நமः. ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமரி தீமகி தன்னோ துர்க்க பிரச்சோதயா நமோ நமः. ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமரி தீமகி தன்னோ துர்க்க பிரச்சோதயா நமோ நமः. ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமரி தீமகி தன்னோ துர்க்க பிரச்சோதயா நமோ நமः. ஓம் காத்யாய நமோ கன்யாகுமரி தீமகி தன்னோ துர்க்க பிரஜாதே நமோ நமः. ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமரி தீமகி தன்னோ துர்க்க பிரஜாதே நமோ நமः. ஓம் வசுதேவம் சூந்தேவம் கம்சம் சாமரமர்த்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரு நமோ நமக. ஓம் ஜுவாலமாலி வித்மஹே கட்டியகஸ்த கபாலபாசம் குருஹஸ்தாய தீமகி தன்னோ நமோ நமः. ஓம் ஸ்ரீ மங்கள சண்டிகாதேவிக்கே போற்றி. ஓம் ஸ்ரீ மகாசக்தி அம்பிகாக்கே விஜயே. ஓம் ஸ்ரீ அருண பத்ரகாளியே விஜயே. ஓம் ஸ்ரீ தில்லைவன பத்ரகாளியே ஜெயம். ஓம் ஸ்ரீ அம்பிகா சக்தி நாகசக்தி நமோ நமகம். சர்வசக்தி நமோ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ரப்ச சனி ராகவே கேதவே நமோ நமகம். ஆதித்யாய சோமாய மங்களாய குரு குருச்ச சனி ராகவே கேதவே நமோ நமகம். ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ரப்ச சனி ராகவே கேதவே நமோ நமகம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ரப்ச சனி ராகவே கேதவே நமோ நமகம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ரப்ச சனி ராகவே கேதவே நமோ நமக. இப்போது.